Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நம்மோடு கூட இருக்கிறவர். பக்தனாய் யோசேப்பின் வாழ்க்கையிலே கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அவன் தலையின் மேல் இருந்தது. ஆனாலும் அவன் பால் கிணற்றுக்குள்ளாக தள்ளப்பட்டான், அடிமையாக விற்கப்பட்டான், சிறைச்சாலையிலே காணப்பட்டான். கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று பார்க்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட நாளிலே கர்த்தர் அவனை உயர்த்தினார். ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை கட்டவிழ்த்தான். அவன் தேசத்தில் ஒரு பெரிய அதிகாரியாக மாறினான். பார்வோன் பாருங்கள், ஆம், என்ன சொல்லுகிறான்? தன்னுடைய இரண்டாம் ரதத்திலே அவனை ஏற்றினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக ஜனங்களுக்கு சொன்னான். எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். ஆம், உண்மையாகவே ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நம்மீது இருக்கும்போது கர்த்தர் மெய்யாகவே அவருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தராக இருக்கிறார். அது யோசேப்பின் வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். யோசேப்பு சொல்லும்போது ஆதியாகமம் 50வது அதிகாரத்தில் அவன் சொல்லுகிறான், 20வது வசனம், நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆம், தன் சகோதரரை பார்த்து யோசேப்பு சொன்னான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். நம்முடைய ஆண்டவர் தீமைகளை நன்மையாக முடிய பண்ணுகிற தேவன் என்று பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் படிக்கிறோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், மெய்யாகவே ஆம், கிறிஸ்துவுக்குள்ள பிரியமான அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்கிறதுல எவ்விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி யோசேப்பு விசுவாசித்தானோ அதுபோல நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் இந்த காலை நேரத்திலே உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய திருச்சமூகத்தில் வந்திருக்கிறோம். தயவாய் கண்பார், பலப்படுத்தும், உம்முடைய பிள்ளைகளை தாங்கும், ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யும், நல்லவராயிரும். நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் இவர்களை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. எப்படி யோசேப்பு உயர்த்தப்பட்டானோ அதுபோன்ற நல்ல செய்திகளை கேட்க வாழ்க்கையிலே மேன்மைகள் உண்டாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும், ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.